சவுண்டு கேட்கலையா? நான் மியூட் பண்ணிட்டு போயிருந்தேன். எப்படி கேட்கும் உனக்கு? காலேஜ் முடிஞ்சா? காலேஜ் முடிஞ்சதா? இப்போ கொஞ்ச நேரத்தில் கட் பண்ணிடுவேன், ஒரு கால் மணி நேரம். சரி, அதுக்கப்புறம் குட்டியாக ஒரு லைவை போட்டு போயிடலாம். ஏ, முகம் நல்லா தொடச்சியம்மா. அப்புறம் இன்னும் தலைவலி எச்சாயிரும். தண்ணி இல்லாம தொட முகத்தை.
தண்ணி இல்லாம தான் இருக்கு.
ராதாகிருஷ்ணன் வாங்க, ஹாய், வணக்கம், வாங்க வாங்க வாங்க, அன்புடன் வணக்கம், வாங்க.
என்ன டாடி ஊட்டினாடி தள்ளிக்கோ. எனக்கு என்ன ஒரு வாழ்த்துக்கள். இந்த வாழ்த்துக்கள் கேட்டாலே ஜாடி ஜாடி ஜாடி. முடிச்சிருவாங்க வந்துட்டு. ஏய், உனக்கும் தான் அம்மா அமுச்சிடுவாங்க ஹோம்ஒர்க்.
சாமி, டைரி ஒர்க் என்னன்னு கேளு. ஹாய் மங்கையக்கா, வாங்க.
அம்மா.
அஸ்மிதா, ஓ ஓகே, வணக்கம்.
இன்கம்ப்ளீட் எல்லாம் கேட்டுக்கிறோம். இன்கம்ப்ளீட் வேணும்னா எழுதிக்கிறேன்.
சரி, ஓகே. இப்படி இன்னைக்கு டைரி ஒர்க் என்னன்னு உனக்கு எப்படி தெரியும்?
இன்னைக்கு போய் நான் என்ன படிச்சிடறேன்.
சரி.
டாடி டாடி, என்ன டாடி சூடாக்கீங்க?
ம்.
பகவான்
அதிகம் மேக்கப் போடல, அதிகமாக எதுவும் போடல, அதிகம் மேக்கப்பும் போடல, எதுவும் போடல.
திருவடிகள். ம்?
அப்பா
பத்திரிக்கை ரெடி ஆயிடுச்சா? அவங்களுக்கு கூப்பிடணுமாங்க?
நல்லா பெரிய பெரிய போட்டு போட்டுவிடுவேன்.
அவன் இன்னும் அட்வான்ஸும் கொடுக்கல, ஒன்றும் கொடுக்கல. அவனுக்கு கொடுத்தாச்சா?
அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்தாச்சு. ஓ, காலையிலே அட்வான்ஸ் பேமெண்ட்லாம் கொடுத்தாச்சு.
அப்புறம் என்ன இது கொடுத்துருப்பாங்க, அவங்ககிட்டே கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அவன் என்னை வாங்க சொன்னான்.
ஐயோ, உங்க கண்ணு
அதுல வாங்கிட்டு வந்து கரெக்டா இருக்கான்னு பார்க்க சொன்னான்.
இருந்துச்சுன்னா அவனே கூப்பிட்டுருப்பாங்க.
அப்படியா?
ம்.
பட்டை போட்டு அரிசி.
எதுக்குடா இவ்வளவு பெரிய பட்டை?
டியூஷன் தான் போறேன். டியூஷனும் மேஷனும் நான் போட்டு தான் போவேன்.
போட்டுதான் போவியா?
கண்ணாடி நல்லா தொடச்சிருக்குமா?
நன்றிகள்டா.
Welcome. நன்றிகள் பல தான் சொல்லிங்க எப்பவுமே.
ஆமா, நன்றிகள் பலடா.
பாய்.
பார்த்து போயிட்டு வரணும் பத்திரமா. சது,
7 மணிக்குள்ள வருமானு பார்க்கறேன்.
7 மணிக்குள்ள வராத, மம்மி வெளியே போயிருவேன்.
அப்ப 7 மணிக்கு வெளியில வரோம்.
ஹாய் திரு, வா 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 வா.
வந்துட்டு கால் பண்ணுறோம் வாங்க. சரியா?
ஆமா, வந்ததுக்கு அப்புறம் மம்மி கால் பண்றான்டா, அப்புறம் வாடா. சின்ன பாப்பா. ஆமா, எல்லாரும் நல்லா இருக்கணும் ஆண்டவனே. ஃபர்ஸ்ட் கும்பிட்றோம், நம்ம நல்லா இருக்கோமா? ஹாய் சிஸ்டர், குட் ஈவினிங். வாங்க வாங்க, அன்புடன் வணக்கம். வாங்க சிஸ்டர். ஓ, லைக் போட்டிங்களா? Thank you.
ம்.
தூளை கழட்டிக்கோங்க.
போடு.
ஆமாம், பாலிஷ் பண்ணி தான் ஆகணும்.
ஏ
ரொம்ப கரடு முரடாக இருக்கு. அக்கா எனக்கு ஹாய் சொன்னீங்களா? உனக்கு தான்டா ஃபஸ்ட்டு சொன்னேன். இல்லைக்கா, இன்னைக்கு தான் சாமி இப்படி இருக்கு. எப்பவுமே எங்கள் வீட்டில் இன்னும் நிறைய பூ இருக்கும். பூ தீந்துருச்சு. இதை விட நல்லாயிருக்கும் ஃபோட்டோ. லைக் போட்டாச்சுமா. நன்றிகள் மங்கையக்கா, நன்றிகள் நன்றிகள் பல. விசேஷம் இல்லைக்கா, எப்போவுமே காலையில் நாங்கள் 4 மணிக்கே பூஜை பண்ணிடுவோம். டெய்லியும் காலையில் 4 மணிக்கு பூஜை பண்ணிடுவோம்.
பாக்ஸ்.
பாக்ஸ் அங்கேயே தான் இருந்துச்சு. பூ வாங்கணும்.
ம்.
அப்புறம் சீட்டு காசு ஜிபேல இருந்தால் அவங்க வாசப்படிக்கு போக வேண்டியதே இல்லை. அக்கௌண்ட்டில் போட்டு ஜிபே பண்ணி விட்டுறலாமா? ஆ
ம்.
ஹார்ட்டு thank you அக்கா. ஓகேம்மா அக்கா, ஆட்டிக்கிட்டு இருக்கேன், பிறகு வருகிறேன் கை.
கொஞ்சம் வெளியே ஆமாம்.
ஓகே அக்கா, ஓகே ஓகே. இதோ இப்போ நானும் கிளம்பிடுறதான், வெளியே போகணும், அப்புறமே தான் லைவ் வருவேன். ஓகே அக்கா, வந்ததுக்கு நன்றிகள் நன்றிகள் பல. அக்கா சாப்பிட்டீங்களா? மதியமா? மதியம் எப்போவுமே இல்லைடா, எப்பயாவது ஒரு நாள் தான். திரு அக்கா கட் பண்ணுறேன். ஓகே சூப்பர்மா. ஓகே அக்கா, thank you thank you so much. Bhuvana அக்காவுக்கும் எடுத்துக்கிட்டிங்கனாலும் அக்கௌண்ட்டில் போட்டு விட்டு அப்படியே மாற்றி விட்டுடலாம். திரு கட் பண்ணுறேன்.
இதை எடுத்துக்கலாமா?
எதுங்க?
இந்த காசு.
எடுத்துக்கோங்க. அதில் 2 500 வச்சுருக்கேன், எண்ணிக்கோங்க.
2500 இருக்கா?
அதை அவங்களுக்கு கொடுத்துருங்க. ஒய் அக்கா, பூ மார்க்கெட் வரைக்கும் போகணும். சாமிக்கு பூஜை, பூ இல்லை, பூ வாங்கணும். அப்படியே என்னோடய மிஷின் தான் ஒரு டூல் ரிப்பேர் ஆயிடுச்சு, அது கொண்டு போய் கொஞ்சம் ஒர்க் இருக்குது, அது வெளியே டவுன் ஹால் வரைக்கும். லைவ் காட்டு. அதான் சிஸ்டர், பூ மார்க்கெட் வரைக்கும் போகணும். பூ இல்லை, சுவாமிக்கு பூக்கள் இல்லை, வாங்கணும்.
ஓகே டாட்டா திரு, டாட்டா கட் பண்ணுறேன். ஸ்ரீ சிஸ்டர் கட் பண்ணுறேன். டாட்டா. மங்கைக்கா போயிட்டாங்க. கட் பண்ணுறேன். ஓகேவா திரு? ஓகே சொல்டா. Okay okay okay. டேய் தம்பி.